செல்லும் மாணவர்களின் வீடியோ காட்சிகள் வெளியான நிலையில் நமது செய்தி பகுதி மக்களிடம் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
அம்மாபாளையம் பகுதியில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை இந்த இந்த வழியாகத்தான் செல்கின்றனர். தற்பொழுது அந்த குழந்தைகள் எவ்வாறு கஷ்டப்பட்டு இந்த பரிசலில் செல்கிறார்கள் என்பதை தான் நான் தற்பொழுது பார்க்க போகிறோம். கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அம்மாபாளையம் பகுதியில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இங்கிருந்து ஆற்றை கடந்து செல்லக்கூடிய பள்ளிக்கு ஆற்றை கடந்து செல்லக்கூடிய சூழ்நிலை தான் உள்ளது. கிட்டத்தட்ட மிகவும் இந்த பகுதி பார்த்தீங்கன்னா முப்பது முப்பதுலேருந்து நாற்பது அடி ஆழம் அதிகமாக உள்ளது. இங்கே நடு நடு ஆற்றில் இப்போ செல்லக்கூடிய பொழுது ப பரிசல் ஆடுகிறது. இதற்கு அரசு கவனத்தில் கொண்டு எந்தவித அசம்பாவிதமும் நடக்க நடப்பதற்கு முன்பாகவே உயர்மட்ட பாலம் அமைத்து தர வேண்டும் என்பதே பகுதி மக்கள் மற்றும் மாணவர்களுடைய கோரிக்கையாக உள்ளது. இப்போ நம்ம பக்கத்துல ப பள்ளி மாணவி இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்கலாம். நீங்க இந்த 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 இதுல தான் டெய்லியும் பள்ளிக்கு போயிட்டு இருக்கீங்க, என்ன மாதிரியான சூழல் இருக்கு, நீங்க என்ன மாதிரியான கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்க?
படகு வந்து ஆடிக்கிட்டே போகிறதுனால எங்களுக்கு பயமாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா காற்றடிச்சா அது வந்து போகுது ஒரு மாதிரியா, அதனால எங்களுக்கு பயமாக இருக்குது.
இதுக்கு என்ன மாதிரியான வேணும் உங்களுக்கு, என்ன வேணும்?
பாலம் வேணும்.
நம்மிடத்திலே ரோகிதா பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார், அவரிடம் இது குறித்து கே கேட்கலாம்.
நாங்கள் டெய்லியும் ஸ்கூலுக்கு வந்துட்டு காலையில் சாயந்தரம் ஐம்பது பேர் போயிட்டு வரோம். நாங்கள் வந்துட்டு பரிசலில் ஏழு பேர் தான் ஏற்றுவாங்க. அதுக்கு மேலே ஏற்றுனா தண்ணி வந்துட்டு எச்சாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்ற மாட்டாங்க. அதுங்காட்டி நாங்கள் ஏழு மணிக்கு சாப்பிட்டும் சாப்பிடாம இங்கே வந்து இருக்கணும். அப்போ தான் எங்களுக்கு கரெக்டான ஆளுங்களோடு நாங்கள் பரிசலுக்கு போக முடியும். அதுங்காட்டி எங்களுக்கு அரசு வந்துட்டு பாலம் கட்டி கொடுத்ததுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நாங்கள் போயிட்டு வர்றதுக்கு.
நான் அம்மாபாளையம் கிராமத்தை வசிச்சுட்டு வர்றேன். இப்போ கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக இந்த அம்மாபாளையம் கிராமத்திற்கு பாலம் அமைத்து கொடுக்க வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் கோரிக்கை வைத்து அதற்கான மாண் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினரை சந்தித்து பேசியிருக்கிறோம். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கு நேரடியாக வந்து பார்வையிட்டு இந்த குழந்தைகளோடு பரிசலில் பயணம் செய்து இந்த ஆபத்தான சூழ்நிலையை உணர்ந்து அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார். சட்டமன்றத்தில் நான்கு முறை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஏஜி வெங்கடாச்சலம் அவர்கள் உயர்மட்ட பாலம் அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து பேசியுள்ளார்கள். தற்போது இந்த பாலம் குறித்து மாவட்ட ஊரக முகமை மூலமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இருந்தாலும் கூட காலதாமதம் ஏற்பட்டு வருகிறது. இந்த பாலம் அமைத்து கொடுப்பதற்கான முயற்சியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். அப்படி நிறைவேற்றி கொடுக்கும் பட்சத்தில் இந்த ஊரில் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளையும் இந்த பள்ளி குழந்தைகள் தொடர்ந்து சிறப்பாக பள்ளிக்கு செல்வதற்கும் இடைநிற்றலை தவிர்ப்பதற்கும் கோரிக்கையாக மாண்புமிகு முதலமைச்சருக்கு வைத்துக் கொள்கிறேன்.
எனவே அரசு குழந்தைகளுக்கு மட்டுமின்றி யாருக்கும் எந்த விதமான விதமான அசம்பாவிதம் நடைபெறுவதற்கு முன்பாகவே விரைந்து நடவடிக்கை எடுத்து பாலம் அமைத்து தேர தர வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
என் பேர் ஸ்ரீனிதா. நான் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் நான் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் எங்கள் ஊர் எங்கள் ஊரில் ஸ்கூல் இருக்குது. அதுக்கு மேலே படிக்கணுன்னா நான் ஆற்று தாண்டி தான் போய் படிக்கணும். இப்போ நாங்கள் போகும்போது படகெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடும், பயமாக இருக்கும். இங்கிருந்து ஒரு ஐம்பது பேர் போகிறோம். அதனால் எங்களுக்கு பாலம் வேணும்.
நியூஸ் செவன் செய்திகளுக்காக கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து சி ரவிவர்மா.
கோபிச்செட்டிப்பாளையம் அருகே பவானி ஆற்றை கடக்க ஆபத்தான முறையில் பரிசலை இயக்கி செல்லும் மாணவர்களின் வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரவிவர்மா வழங்க கேட்கலாம். ரவிவர்மா, பரிசல் மூலம் மாணவர்கள் ஏன் ஆற்றை கடந்து செல்கிறார்கள்? அங்கு வேறு ஏதேனும் பாதை இல்லையா? அரசு தரப்பில் ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா? மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணவேணி. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அம்மாபாளையம் பகுதியில் பவானி ஆற்றை கடக்க ஆபத்தான முறையில் பரிசலை இயக்கி செல்லும் மாணவர்களின் வீடியோ காட்சிகள் தான் தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள அம்மாபாளையம் கிராமத்தில் எழுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கிராம மக்களின் குழந்தைகள் கல்வி கற்க அருகில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு மட்டுமே பயிலக்கூடிய சூழ்நிலை உள்ளது. இந்நிலையில் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை கல்வி கற்க வேண்டுமெனில் அம்மாபாளையம் கிராம மக்களின் பள்ளி குழந்தைகள் ஆபத்தான முறையில் பரிசல் மூலம்தான் பவானி ஆற்றை கடந்து செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக பவானி ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் அமைத்து தர வேண்டி அம்மாபாளையம் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் அரசும் மாவட்ட நிர்வாகமும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் உள்ளது. இந்நிலையில் கடந்த அம்மாபாளையம் கிராமத்தைச் சேர்ந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவர்கள் செல்லும் மாணவிகள் கல்வியை தடையின்றி கற்க வேண்டும் என்பதற்காக நாள்தோறும் பரிசலில் பவானி ஆற்றை கடந்து செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இங்கிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஆற்றை கடந்து சென்று படிக்கக்கூடிய சூழ்நிலையில் பரிசலில் ஏழு பேர் மட்டுமே செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் காலை ஆறு முப்பது மணி முதலே மாணவர்கள் மாணவ மாணவிகள் காத்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. பரிசல் இயக்கும் பகுதியில் சுமார் முப்பது முதல் நாற்பது அடி ஆழம் வரை உள்ள பவானி ஆற்றை கடந்த பல வருடங்களாக பரிசலிக்கு வந்த வந்தவருக்கு வயது முதிர்வால் மாணவர்களே ஆற்றை கடக்க பரிசலில் முப்பது அடி நீளமான கம்பு மூலம் ஆபத்தான முறையில் பரிசலை ஆற்றை கடந்து செல்கின்ற காட்சிகள் தான் வெளியாகியுள்ளது. இது மட்டுமின்றி மழை காலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது பரிசல் இயக்க முடியாத சூழல் நிலவி வருவதால் பள்ளிக்கு செல்ல முடியாமல் போவதாகவும், எனவே அரசு அம்மாபாளையம் கிராம மக்களின் நீண்டகால கனவை நிறைவேற்றி பல்கான மாணவிகள் ஆபத்தின்றி செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. பள்ளி மாணவர்கள் பவானி ஆற்றை கடக்க ஆபத்தான முறையில் பரிசலை இயக்கி செல்லும் காட்சிகள் தான் தற்போது வெளி வெளியாகியுள்ளது. கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றப்படுமா என்பதுதான் பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. கிருஷ்ணவேணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரவிவர்மா.